Raji சொன்ன உண்மையால் அடங்கி போன பாண்டியனோட மச்சான்ஸ் அண்ணன் சொத்தை ஆட்டையை போடுற சக்திவேல். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராஜியோட அப்பா அமைதியாக இருந்தாலும் சித்தப்பா ரொம்பவே ஓவராக துள்ளிக்கிட்டு வராரு. ஸோ அந்த வகையில் அப்பப்போ பார்த்தீங்கன்னா ராஜி அண்டு கோமதியை அவமானப்படுத்தி பேசி முத்துவேலினுடைய கோவத்தை அதிகரித்து மொத்த சொத்தையுமே ஆட்டையை போடணும் அப்படிங்கிற தந்திரத்தில் சக்திவேல் செயல்பட்டுட்டு வராரு. இது எதுவுமே தெரியாத முத்துவேலும் தம்பி என்ன சொன்னாலுமே சரி அப்படிங்கிற மாதிரி மண்டையாட்டிக்கிட்டு வராரு. ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா கோமதி அண்ட் ராஜியை ஓடி போய் கல்யாணம் பண்ணி குடும்பத்துக்கு அவமானத்தை கொடுத்தவங்க அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் திட்டுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்த பாண்டியன் கோவப்பட்ட நிலையில எதுவுமே பேச முடியாம அமைதியாக நிற்கிறாரு. ஆனாலும் இதுக்கப்புறம் சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ராஜி பார்த்தீங்கன்னா பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில் எதுக்கெடுத்தாலும் எங்களை குறை சொல்கிறத விட்டுட்டு உங்கள் பிள்ளைய பொறுப்பாக ஒழுங்காக வளர்த்துருக்கீங்களான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சக்திவேல், என்னோட மகனுக்கு என்ன, அவன் தான் இந்த குடும்பத்தையே கட்டி காக்கிற ஆண் சிங்கம் அப்படிங்கிற மாதிரி பெருமையாக பேசுகிறாரு. அப்போது அந்த ஆண் சிங்கம் என்ன பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? சரவணன் மாமா கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்னையும் மீனாக்காவையும் கடத்தி வச்சாரு அப்படிங்கிற உண்மையை ராஜி போட்டு உடைக்கிறாங்க. உடனே சக்திவேல் மொத்த பழியையுமே பாண்டியன் மேலே போடுற வகையில் மறுபடியும் அவமானப்படுத்தி பேசுகிறாரு. ஆனால் ராஜி, நான் சொல்கிறது அத்தனையும் உண்மை, வேணும்னா மீனாக்கா கிட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி மீனாவையும் கோத்து விடுறாங்க. உடனே மீனா, ராஜி சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில பாண்டியன் கோவப்பட்டு குமரவேலுவை எல்லாரும் முன்னாடியும் அடிச்சு துவைக்கிறாரு. இதை பார்த்த பெண் வீட்டார்கள் இந்த மாப்பிள்ளையே நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தலை தெரிச்சு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள போனதும் பாண்டியன் இவ்வளோ நடந்தும் ஏன் இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி மீனாண்டு ராஜி கிட்ட கேட்குறாரு. அதுக்கு மீனா, எங்கள் ரெண்டு பேருடைய கல்யாணம் தான் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்காம போயிடுச்சு. சரவணன் மாமா கல்யாணமாச்சோம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்கணும், நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் உண்மையை மறைச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் பாண்டியன் கொஞ்சம் அமைதியாகி இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சாரு. இது தொடர்ந்து ஒட்டுமொத்த கோவத்தையுமே குமரவேலு பாண்டியன் மேலே காட்டுற விதமாக மகள் அரசியை திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ண போகிறாரு. இவங்க பஞ்சாயத்தில் தேவையில்லாமல் அரசியோட வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா கேள்விக்குறியாக போகுது. ஸோ எனிவே கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது. அண்ட் இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ராஜியோட அண்ணனால் ராஜிக்கும் மீனாவுக்கும் எதனா பிரச்சனை வந்துடுமோ அப்படிங்கிற மாதிரி செந்திலும் கதிரும் பார்த்தீங்கன்னா மீனாவையும் ராஜியும் அப்படியே பயங்கரமாக பாதுகாக்கிறாங்க. ஸோ ராஜி காலேஜ் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கதிர் வந்துட்டு பஸ் ஸ்டாப்லேயே வெயிட் பண்ணி ராஜிக்கு துணையாக போகிறாரு. அதே போல் மீனாவோட ஆஃபீஸ் டைம் முடிகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் வந்துட்டு மீனாவுக்காக வெயிட் பண்ணி கையோட தன் கூடவே கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த மாதிரி செந்திலும் கதிரும் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மனைவிகள் கிட்ட பயங்கரமாக அன்பை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.